மம்மி, ஹலோ மம்மி, எங்கே போகிற? எங்கே போகிற?
கடைக்கு போயிட்டு வரேன், ஏதாவது சாப்பிட.
கடைக்கு எதுக்கு போகிற?
ஓகே, ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட.
என்னது? கொஞ்சம் சத்தமாக பேச.
ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன், ஏதாவது சாப்பிடறதுக்கு எதுவும் இல்லைல்ல.
நேற்று கொடுத்த களியே என்னால் ஜீரணிக்க முடியாமல் தொண்டை அடிச்சு
ஏய்,
செருப்பு பிஞ்சு போகும்.
தொண்டை அடிச்சிட்டு இருக்கு. அதனால ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்றதுக்குலாம் ஒன்று வாங்கிட்டு வருவேன் நான்.
ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஏதாவதுன்னா குஷ்பு ஏன்
குஷ்பு இட்லி கேட்டேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
எனக்கு நமிதா
குஷ்பு இட்லி எனக்கு புரியல.
ஏய், குஷ்பு இட்லி நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும்.
புஸ்ஸுன்னு இருக்கிற குஷ்பு இட்லியா?
அதெல்லாம்
அது வாங்கிட்டு வரேன் பேரில் ரெண்டே ரெண்டு இட்லி வந்துட்டு அது நைட்டோட நைட்டாக நீ எனக்கு ஏதாவது சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு நீ சாப்பிட்றதுக்கு தானே?
நானும் சாப்பிட்றது வேணுமா வேணாமா? போறேன், என்ன வேணும் உனக்கு சொல்லு.
நீ இப்போ போயிட்டு எப்போ வருவேன்?
ஏ, மணி 7 ஆச்சு, 9 மணிக்கு வந்துடுவேன்.
9 மணிக்கெல்லாம் வேணாம். நான் நாளைக்கு நாளான்னைக்கு அப்படி போயிட்டு வா.
இப்போ நீ என்ன செய்யலாம் சாப்பிட?
எனக்கு வந்து கோலம் மாவு கோலம் கற்றுக் கொடு எனக்கு.
என்னது
கோலம் கோலம்
கோலம்னா? வாசல்ல போடுறது.
கோலம் வாசல் நாளைக்கு வெள்ளிக்கிழமைல
ஏம்மா உனக்கு விபரீத ஆசை? ஏன் ஏன்?
வெள்ளிக்கிழமைல கோலம் கற்றுக் கொடு.
ஐயோ, இவன் என்னம்மா என் உயிரை எடுத்துட்டு கிடக்குறா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன கோலம் நான் வந்து சொல்லித்தரேன்.
வந்து எப்படிம்மா நீ சொல்லி தருவ? வரத்துக்கே 9 மணி ஆயிடும்.
ஒன்றும் வேணாமா? ஒன்றும் வேண்டாமா? சாப்பிட ஒன்றும் வேண்டாமா?
எப்படியா கோவமா கேட்குற? சொல்லி தருவியா மாட்டியா?
தரேன் வா.
சரி, அவசர அவசரமாக பண்ணிட்டு இருக்க, கடைக்கு போயிட்டு வா. வந்து வேணா சொல்லி கொடுக்குறியா? கண்டிப்பா.
மகாலட்சுமி
மகாலட்சுமியா?
வந்து சொல்லித்தரேன். 3 புள்ளி வச்சுக்கிறியா?
அண்டாவா? ஆ ம்
இந்த பார், ரொம்ப எளிமையான கோலம் சொல்லித்தரேன், ஓகேவா?
ஆ.
இரு, எனக்கே தெரியல. இரு, இதை பார். இப்படி போட்டு, இப்படி போட்டு, இப்படி போட்டு, இப்படி போட்டு, இது
இவ்வளோ கேவலமாக இருக்கு.
மூடு.
இதுதான் 3 புள்ளி கோலம்.
எப்படி போட்ட ஃபஸ்ட்?
ஏய், சரி, உனக்கு ரங்கோலி தரேன், சொல்லித்தரேன்.
ரங்கோலி. ஆ, ரங்கோலினா
ரங்கோலி இல்லை, ரங்கோலி. இதை பார், வெறும் ஒரு ஸ்டார், ஜஸ்ட் ஒரு ஸ்டார் போடவே இல்லை.
ஜஸ்ட் ஒரு சார்.
என்ன இவ்வளோ கேவலமா இருக்கு கோலம்.
டேய் சும்மாறா.
இது பார், இது ஒரு ஸ்டார். அப்புறம் இதை தூக்கி இப்படி, இங்கேருந்து வந்து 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 இப்படி.
ஆ ஆ ஆ ஆ.
அது ஒரு ஈஸி கோலம்.
இதை 20 வருஷமா போட்டுன்னு இருக்காங்க.
நான் அதையாவது போகிறேன், அக்காவும் தங்கச்சி அது கூட போட்டு
ஏய்,
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
பிள்ளை.
இப்போ வெளியே போய் பாருடி, இதுதான் போட்டிருப்பாங்க அம்மா.
இங்கே பார், இப்போது 3 புள்ளி வச்சுக்கோ.
ரூம்ல போய் காட்டு, இதுதான் போட்டிருப்பாங்க.
இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு புள்ளி, இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு புள்ளி, இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு புள்ளி, இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு புள்ளி.
எதுக்கு இடையில புலி? எதுக்கு இடையில புலி?
3 புள்ளி ஃபஸ்ட்டு வைக்கிறியா? இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு புள்ளி, இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு புள்ளி. அதே மாதிரி இந்த சைடை வச்சுக்கோ. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கோலம், நீ கஷ்டமே பட வேணாம். இதை பாரு, உனக்கு ஸ்டாரே வரலைன்னா கூட இதை பாரு, இப்படி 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 இப்படி. இப்போ ஸ்டார் வந்துச்சா?
ஸ்டார் எனக்கு தெரியும், அது வருது எனக்கு.
வேற என்ன வேணும்? அப்புறம் இங்கே பாரு, இப்படி ஒரு கொக்கு கோலம் சொல்லித்தரேன்.
கொக்கு கோலம்னா
ஒரு ரவுண்டு போடு. நீ ஃபஸ்ட்டெல்லாம் வாங்குவியே மார்க் ஷீட்டில், அந்த மாதிரி ஒரு முட்டை வாங்கு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்புறம் இங்கே பாரு,
இது உன்னை பப்ளிக் பண்ண சொல்லலை, நான் முட்டை வாங்குறத.
இந்த பாரு, இப்படி போடு.
என்னை எல்லாரும் கௌரவம் நினச்சி.
இந்த முட்டை மேலே ஒரு கொம்பு போடு.
என்னடி அங்கே சிரிப்பு?
கொம்பு போட்டு இப்படி போடு, இப்படி போடு, இப்படி போடு, இப்படி போடு.
இது என்ன தாமரை பூவா?
அவ்வளோதான். இது ஒரு கோலம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இதெல்லாம் எல்கேஜி இல்லை, ப்ரீகேஜி லெவல்.
அப்போ இவ்வளோ நாள் ஏன் நீ சொல்லி தரல?
சரி, என்ன கோலம் போட்டு பார்த்து?
இத்தனை வருஷம் ஏன் எனக்கு சொல்லி தரல?
நீ என்னைக்கு சூரியனையே கண்டதில்லையே, நீ சூரியனையே பார்த்தது இல்லையே வீட்டில் இருந்த வரையும்.
எத்தனை வருஷம் நான் இங்கே இருந்திருக்கேன்.
நீ எப்போ சூரியனை பார்த்த? தூங்குவீங்க அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும். வேற போடுப்ல, ஸ்டார் போடு. என்ன கத்து கொடுக்குறிய நீ கத்துக்கிற?
ஏன் இவ்வளோ கோவமா திட்டுற?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
இப்போ இந்த மாதிரி நான் போடவா?
எந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி போடு.
ஆனால் இதுதான் கோலமா?
என்னடி கோலம் தானடி அது? என்னம்மா இவ, என்னம்மா இவ விபரீத ஆசையில திரியிறா?
1 2 3 1 2
3. அது ஏன் ஒரு புள்ளி ஸ்ரீலங்காக்கு போகுது, ஒரு புள்ளி அமெரிக்காவுக்கு துபாய்க்கும் போகுது?
அசிங்கப்படுத்துற.
1 2 3. ஃபஸ்ட்டு நீ எங்கே கொண்டு போன? இப்படி போயிட்டு
அம்மா, இவ கோலம் போடல, கனெக்ட் லைன் பண்ணிட்டு இருக்கா.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி போயிட்டு
அட்ரஸுக்கு அட்ரஸ்
ஐயோ, இப்படி போயிட்டு இப்படியா?
துபாய்க்கு போயிடுச்சு ஃப்ளைட்டு.
என்ன என்ன எழவி அது?
ஒரு குருவியோ பாம்போ தலை உடஞ்சி கிடக்குற மாதிரி இருக்கு. ஏன்டி உனக்கு இந்த மாதிரி? சரி, ஸ்டாரை போடு, ஸ்டார் போடு, ஸ்டார் போடு, ஸ்டார் போடு. ஸ்டார் ஈஸி தானே. ஸ்டார்லாம் ஒழுங்காக போட்டுருவான். எவ்வளோ அழகாக போடுறவர். சூப்பர் சூப்பர். ரங்கோலி போடு பார்ப்போம். Very good.
இதானே இப்படி இப்படி போடணும், இதில் போடணுமா?
ஆமாம் ஆமாம். ம் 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 ம். அப்படிதான் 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 அப்படிதான்.
இப்படி போட்டுட்டு
டிகிரி கூட படிக்காமலே பாஸ் பண்ணிட்டா. இதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறா?
வாயமுறா குரங்கு.
டிகிரி படிக்காமல் பாஸ் பண்ணேன்னு உனக்கு யார் சொன்னா? படிக்காம தான் ஃபீஸ் கட்டினியா?
உன் பின்னாடி உன்னை பார்த்து எழுதி பாஸ் ஆனானே அவன் சொன்னான்.
அப்போ நோட்டில் நான் இப்படி திருப்பி திருப்பி போடுறேன், அப்போ ரோட்டில் நான் எப்படி போடுறது?
ரோட் நீ
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
சுத்தி சுத்தி போய் போடு, சுத்தி சுத்தி போய் போடு. பின்ன இருந்த இடத்துலயே நைட்டு வாங்க கோலத்தை சுத்தி சுத்தி தான் போய் ஏய் நோட்.
நீ எப்படி
சரி சரி திருப்பிக்க, நோட்டு தானே. ஆ
இப்படி போட்டுட்டு
ஐயோ பெருமானே.
இது என்ன பெருமானி?
ஆ வெரி குட். அப்படித்தான்.
ம் இது
ஆஹா, ஏதோ ஒன்று குறையுது.
அப்புறமா
எதையோ மண்டையை தப்பா போட்டிருக்க போல. இது கொண்டையை காணோம் எதுக்கோ.
இங்கே வந்து
ஆ வெரி குட் வெரி குட். அப்படிதான் அப்படிதான். இப்படி போடு.
உனக்கு இது கோலையில் இதுதான் தெரியுமா? இதுவா அதை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏ அம்மா சொல்கிற கோலம் உனக்கு கற்று தரவா?
ஏன் என்னது?
ரெண்டே நிமிஷம்தான். அந்த நான் கூட மயில் யானை கோலம்லாம் அனுப்புவேனே, அந்த கோலம் ஈஸியாக போட்டுடலாம்.
ஆமா, எப்படி போடுவேன்?
ஈஸியாக போட்டுடலாம். அம்மா கோலம் இதோ இதுதான்.
அதான் எப்படி போடுவேன்?
ஏய்
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சீக்கிரத்தை சொல்லி கொடுக்காத. அட பாவி.
இதையெல்லாம் போட்டு இருந்தியா? அதைத்தான் பெருசா காட்டுனியா வீடியோல?
ஆமா
சிரிக்கிறடி.
பாவி, மடியிலேயே பூனையை கட்டி வச்சிருக்கேன். ஏண்டி அவ கொஞ்சம் கோலம் தான் நிறைய கோலம்லாம் தெரியும் உனக்கு.
உனக்கு கோலமே இதுதான், உனக்கே இவ்வளவுதான் தெரியுமா?
அந்த கேப்சர் பண்ற அளவு உனக்கு இது நாலேஜ் இருக்கா?
சரி, கேப்சர் பண்ற அளவுக்கு நீ போட்டு காட்டுன்னு பாப்போம்.
விளக்கு கோலம் இருக்கு, எவ்வளோ கோலம் இருக்கு, உனக்கு ஈஸியாக சொல்லி தரலாம்.
உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சொல்லி தரணும்னு உனக்கே அறிவில்லை.
நீ பொம்பளை பிள்ளைன்னு இன்னைக்கு தானே சொல்ற.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
இந்த பாரு, இதெல்லாம் விளக்கு கோலம்.
இப்படி பொல்லிய வைக்காம இப்படி போட்டானா
சின் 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 புள்ளியே வைக்காம போடலாமே. இதான் விளக்கு, வெள்ளிக்கிழமை விளக்கு, வெள்ளிக்கிழமை கோலம் இது.
இது என்ன பூதத்தை மறைஞ்ச மாதிரி இருக்கு.
ஒத்த கண்ண மாதிரி இருக்கு.
ஏய் ஏன்டி என்னை கேவலப்படுத்துற? இந்த பாரு 5.
அம்மா அம்மா இங்கே கொடு இங்கே கொடு.
ஏய் விளக்குடி அது.
பூதமா பூனை குட்டி.
அட பாவி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், அப்போ வெளியேந்து நான் இங்க போடுற விளக்கு வெளியேந்து பாக்குறவங்க பூதம் மாதிரி தான் இருக்கும். அட கடவுளே, இத்தனை நாள் தெரியாம போச்சு. பாரு, 5 3 1. இங்க பாரு எப்படி போடுறேன் பாரு. டேங் டேங் டேங்.
எங்க கொண்டு முடிச்சது?
தெருவில் இங்க தெருவில் இன்னும் அழகா போடுவேன் நீ.
பத்தரை மாற்று தங்கமா இருக்கீங்களேம்மா, உங்களுக்கு எப்படிம்மா இப்படி ஒரு பன்னாடை?
இந்த பாரு, போட்டு போட்டு பழகணும். நீ வீட்டில் இருந்த காலமே போடவே மாட்டே எதுவுமே.
ஆ, நீ சொல்லி கொடுத்தியா?
நீ இப்போதான் உனக்கு ஞானோதயம் வந்த. எங்கே அங்கே ஃப்ளாட்டில் எங்கே இடம் இருக்கா உனக்கு போடுறதுக்கு? இப்போ போய் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏ பொறுமையா போடு, ஏன் இப்படி இவ்வளோ பெருசா போட்டுட்டு இருக்க?
அதாவது கோலம் வந்து நம்மளுடைய மனநிலையை நிர்ணயிக்கும். நம்ம நல்ல மனநிலையோடு இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம்,
அப்ப இந்த மனநிலையை உனக்கு நிரூபிக்குமா? எனக்கு புரியல.
சந்தோஷமா இருந்தோம்னா அந்த கோலம் அழகாக வரும். அந்த கோலம் நம்ம ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம்னா நம்ம அடுத்த நாள் கோலம் போடும்போது அது வந்து ஏடா கூடமாக தான் வரும். அதை வச்சே கண்டுபிடிக்கும். அதனால தான் அந்த கோலம்லாம் வந்தது. அதுதான் நம்ம அப்படியே ஒரு மைண்டு நல்லா காமாக வச்சு.
அப்ப இந்த கோலத்துக்கான அடையாளம் என்னது? அப்ப நீ மனநிலை சரியில்லையா?
ஏய், ஆனால் உன் தங்கச்சி இப்படி ஒன்றை கண்டுபிடிப்பான்னு நான் நினைக்கலடி. நான் விளக்கு தானடி வரைஞ்சேன், ஓ பூதமாக்கிட்டா.
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
நான் இப்படி விளக்கு வரைஞ்சேன்னா வெளியேந்து பார்க்கணும் பூதம் போலதான் தோணுச்சா? அடக்கடவுளே,
யாருக்கு தெரியும், தோணி இருக்கும்.
அவ புத்திக்கு தகுந்த போல அவ யோசிச்சு. ஐயோ பெருமானே, இப்படி பிள்ளைங்க இருப்பாங்களா?
இதை எப்படி முடிச்ச, எப்படி கொண்டு வந்த?
அதுதான் இப்படித்தான். 1 2 3 4 5 இப்படி ஒன்று இருக்குது, அப்புறம் இப்படி ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஈஸி.
அந்த துபாயில நான் போடுற மாதிரி ஒரு குட்டி கோலத்தை சொல்லி கொடு.
இது என்ன பெரிய கோலமா?
இவ்வளோ பெரிய கோலம் நான் எப்படி போடுவேன்? நீ எங்கே எடுத்த எங்கே முடிச்சேன்னு எனக்கு தெரியல. பேசின்னு இருக்கும்போதே கொண்டு போய் எங்கேயோ முடிச்சுக்கிட்ட.
இந்த பாரு, 5 புள்ளி வைக்கணும்.
ஆ
அப்புறம் 3 புள்ளி 1 புள்ளி, 3 புள்ளி 1 புள்ளி.
ஆ,
இது வைக்க தெரியுமா? ஒரு எதனால இந்த கோலம் போடுறதுல கூட அந்த பெண்கள் வந்து ஒரே மனநிலையோட இருக்கணும், காமாக இருக்கணும்.
புள்ளி வைக்க தெரியும். ஒரு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்காத.
அதுதான். அதாவது இங்கேக்கும் இங்கேக்கும் இந்த புள்ளி கரெக்டாக இருக்கணும், இடைவெளி. அதுக்கு அப்போ அதை எப்படி நம்ம போட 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 தான், அதாவது ஒரு குடும்பத்தை மெயின்டைன்
அப்போ எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
ஸ்கேல் யூஸ் பண்ணலாம்ல திவ்யா?
பண்ணுற அளவு ரோட்டில் உட்காந்து ஸ்கேல் யூஸ் பண்ணு.
ஸ்கேல் யூஸ் பண்ணலாமா?
ஐயோ, எங்கேருந்து யா பிடிச்சிங்க அவனை?
அந்த குடும்பம் மெயின்டைன் பண்ணுற அளவு ஒரு
என்ன இப்படி திட்டு வாங்கிறதுக்கு தான் நீ அங்கேருந்து சிக்னலை கொடுக்குறியா?
பக்குவம் வரணுன்றதுக்காக தான் அந்த கோலத்தெல்லாம் கண்டுபிடிச்சது பாரு. இதுக்கு இதுக்கும் கரெக்டான இடைவெளி இல்லைன்னா கோலம் அசிங்கமாக வரும்.
அப்போ இத்தனை வருஷம் கல்யாணம் ஆகி நான் பக்குவமா இல்லையா?
அதுவும் வீட்டுக்காரனை தான் கேட்கணும். இங்கே பாரு, இந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் கோலமே அழகாக வரும். இல்லைன்னா ஏடா கூடமாக போயிடும்.
ஆனால் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறியே.
ஒரு அம்மாவா நீ வந்து இதெல்லாம் சொல்லி தரணுமா இல்லையா?
நீ கேட்டால் தானே உங்களுக்கு அதில் விருப்பமே இல்லை, கிடந்து உறங்குவீங்க. நான் என்ன பண்ணுறது?
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. அப்படியா? என்னப்பா அப்படியான்னு கேக்குற?
உனக்கு ஏற்ற மாதிரி சொல்லித்தரேன். 5 புள்ளி வை, 3 புள்ளி வை, இப்படி சேரு, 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 அப்புறம் இப்படி சேரு, இப்படி சேரு, இப்படி சேரு.
ஆ ஆ.
இது உனக்கு ஈஸியா இல்லை?
கோழி கிறுக்கி வச்ச மாதிரி இருக்கு.
இது உனக்கு ஈஸியா இருக்கா?
நான் இதை எப்படி போடுவேன்?
ஈஸியாக இருக்குமா? உனக்கு ஏற்ற மாதிரி சொல்லித்தரேன்.
எல்லாமே எனக்கு ஏற்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு
இது ஈஸியாக இருக்கா? அங்கே பாரு, அவ்வளோதான்.
ஓ my God.
இது போடலாம்ல? இல்லை
எங்க ஆரம்பிச்சு எங்க முடிச்ச?
பெருமானே,
டேய் போதும்டா, உயிர் போகிற மாதிரி இருக்குதுடா. டே விட்டுறா.
சிவபெருமானே, இங்கே பாரு. இல்லைன்னா இப்படி இப்படி ஒரு முட்டை, இப்படி ஒரு முட்டை போட்டு ஒரு புள்ளி வை.
பள்ளி கத்துது பாரு. ஆ,
இது கூட நல்லா தானே?
இது ஈஸியாக இருக்கு. இது என்னால் பண்ண முடியும்.
இது ஈஸியாக இருக்கு.
இதோ, இப்படி ஒரு முட்டை, இப்படி ஒரு முட்டை, புள்ளி.
நாலஞ்சு வரைஞ்சிரு, காக்கா பறக்கிற மாதிரி இருக்கு.
இதுக்கு தேவைதான்.
மா கத்துக்கம்மா,
கோலம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
போடுமா சீக்கிரம். நீ மட்டும் போட்டுட்டு உன்னை நான் நல்ல பொம்பளைன்னு ஒத்துக்கிறேன்.
இதில் என்ன நீ பெத்துக்கும் போது தெரியல நான் பொம்பளை.
தெரியல, கோலம் போடுறேன்னு என் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு. போடு சீக்கிரம். ஒரே ஒரு கோலத்தை போடு.
இந்த இதுக்கு மேலே நான் போடுறேன்.
மேலே போடுறலா? நாளை காலைல போடுற நீ, ஓகேவா?
இதோட முடிஞ்சிருச்சு. ஐயோ, இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி முடிஞ்சிருச்சு.
ஏய் இப்படி போயிட்டு இப்படி வரணும்டி.
ஐயோ,
சாரி your honour.
இது இப்படி போயிட்டு இப்படி இப்படி இப்படி, அப்புறமா இன்னொன்று ஒன்று கோலம், இன்னொன்று புள்ளி.
ஆ ரெண்டு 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 புள்ளி வை. ஆ ரெண்டு புள்ளி வை, நடுவில் ஒரு புள்ளி. ஐயோ ஐயோ, எனக்கே மறந்துச்சு பெருமானே. இந்த ஒரு புள்ளி வராதுடி. இங்க இப்படி வரும் புள்ளி.
1 2 3 4.
இது கிடையாது, இது கிடையாது. ஐயோ எனக்கே இங்க பாரு, இது கிடையாது, நத்திங். இங்க பாரு, இப்படி போய் எனக்கே குழப்பிட்டாடி என்னைய. இந்த பாரு இப்படி வரும்.
எடிட்டர் அண்ணாவே இப்போ
பெருமானே எனக்கே மறந்து போச்சு. ஐயோ ஏன்டி என் பிராணன் எடுக்கிற? உங்க அத்தை எவ்வளோ பெருசு பெருசா கோலம் போடுறாங்க, மாமியார்கிட்ட போய் கத்துக்க கூடாதா?
என்ன குல சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா?
இப்போ என் மாமியார் எதுக்கு இப்போ சொல்கிற? நானே உட்காந்துட்டு இருக்கேன். என்ன இப்படி இருக்கு? நீ தானே நான் 1 2 3 4 1 2 2.
ஏ அது கிடையாது, ரெண்டு புள்ளி வச்சு நடுவில் வைக்கணும்டி. இங்க ஏன்டி விபரீத கரணியில இறங்கியிருக்க? ம் மா, நீ ஸ்டாரை போட்டு மேலே கோடு கோடா போட்டு விடுமா.
ஏ இந்த பின்னாடி இருக்கு பாரு அந்த அச்சுல வரடி. இதோ இங்கே இருக்கு பாரு, அதில் இந்த அச்சுல
இரு. எட்டு எத்தனை புள்ளி கோலம்? 1 2 3.
2 3. ஆ உனக்கு என்ன?
ஆ
ஆ ஆ அவ்வளோதான்.
இதில் என்ன எப்படி வரையிறது? 3.
இரு, இதுதான் கோலம், நீ போட வேண்டிய கோலம்.
எவ்வளோ ஒரு கரடி சிரிப்பு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க.
இந்த பாரு, இதுலயே நீ மெருகேத்திக்கோ.
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி கேட்குறேன்.
இது எனக்கே மறந்துடுச்சுடி.
என்ன சொல்ற? அறிவு கெட்டவன.
இவ்வளோதான். இந்த பாரு, உனக்கு ஏற்ற கோலம். This is Divya கோலம். இது போட மாட்டியா? இதை மட்டும் ட்ரை பண்ணு.
சரி, இதை போட்டு
இங்கெல்லாம் கலர் அடிச்சு விட அழகாக இருக்கும். நாளைக்கு காலையில் செம்மையாக போடுறேன். ஓகே, 1 2 3.
2 3.
அவ்வளோதான். போடு பார்ப்போம். ஜாயின் பண்ணு, லைன்களை ஜாயின் பண்ணு. Very nice. அப்புறம் இங்கேருந்து இங்கே ஒரு வால் போடு. Very good. ஆஹா, அருமை.
டீச்சிங்கா கொடுத்துருக்க.
ஆஹா, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இதில் 4 இது அடிச்சிரு, கலர் அடிச்சிரு. நாளைக்கு கலர் அடிச்சுட்டு இப்படி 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 போட மாட்டியா?
ஆ
இது இப்படி போட மாட்டியா? டைங் டைங் அந்த மாதிரி போடு 4 பக்கம்.
டெங் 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 டெங்.
ஐயோ, இது ஏன் கொம்பு கொம்பு ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது? கலர் அடி, அவ்வளோதான்.
அவ்வளோதான், கோலம் ரெடி.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
ம்
இந்த மாதிரி நீங்களும் வீடியோ
போட்டு கொல்லுங்க. ஓ, திவ்யாக்கு ஒரு கோலம் கூட போட தெரியாதான்னு கேட்க போகிறாங்க இப்போ.
தெரியாது உண்மையிலேயே. சரி, பாய் சொல்லிடு.
இந்த இதை இப்படி வச்சு.
பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.